எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் இதை செய்யுங்கள், எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் விலகிடும், நினைத்தது அப்படியே நடக்கும், தடைப்பட்ட பணவரவும் விலகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கும் பார்க்குறவங்க எல்லாருமே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா, லைக் பட்டன் ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா என்னுடைய வீடியோ எல்லோருக்கும் சென்று அடையும். இப்போது இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே தடைகளை உடை தெரிகிற ஒரு நாள். முருகன் கோவிலுக்கு அனைவரும் போவோம். முதல்ல நம்மளுக்கு ஞாபகம் வர்றது முருகன் தான். அடுத்தது ஞாபகம் வர்றது யாரு? துர்க்கை அம்மன் நமக்கு ஞாபகம் வந்தே தீர வேண்டும். அந்த விஷ்ணு துர்க்கையாக இருந்தால் இன்னும் நல்லது. இப்போது நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் வரும், துர்க்கைக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ துர்க்கை இருக்காங்க இல்லைங்களா? அதில் விஷ்ணு துர்க்கை என்பவள் மிக மிக சக்தி வாய்ந்தவள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ, இப்போ நான் ஒரு ஒரு சின்னதாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், முழு நம்பிக்கை வைத்து செய்கிறவர் அனைவருக்குமே இந்த விஷயம் பலிக்கும். என்ன என்ன இது, நம்மளுக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்தில் வரமாட்டேங்குது, இல்லை நான் செய்கிற வேலைக்கு தகுந்த கூலி எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இல்லை நான் ஒரு வேலை ஏற்பாடு இந்த வேலைக்காக போகணும் நான் ஏற்பாடு பண்ணுறேன், அந்த வேலை எனக்கு தடங்கல் ஆகுது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும்னு ஒரு யோகம், அது அது போயே ஆகணும், அது போனாக்கா நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். அது ஒரு பக்கம். அடுத்தது ஒரு சொத்து இருக்கும், அந்த சொத்தை பிரிக்க விடாமல் யாராவது ஒருத்தவங்க இருந்துக்கிட்டு நம்மளுக்கு தடங்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த விற்றா நம்ம கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கலாம், ஆனால் அதை விற்க விடாமல் ஒருத்தவங்க தடங்கள் தடை தடை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது, நம்ம சொத்தே விற்கிறதுக்கு ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை வீடு கட்ட போகிறோம், அந்த வீடு கட்டுறதுக்கு எதனா ஒரு தடை இருக்கும். இது எல்லாமே இந்த ஒரு பரிகாரத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை, இனி அந்த வீடியோ நான் இப்போ தான் போடுறேன், நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதை செஞ்சாலும் ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய பரிகாரம் இது. என்னென்னா, முடிஞ்சால் துர்காதேவி சன்னதிக்கு போங்க. ஏன்னா ராகு காலம், செவ்வாய்க்கிழமை ராகு காலம் எல்லா கோயிலும் இப்போ திறந்து வைக்கிறாங்க. மூலஸ்தானத்தை திறக்கலனா கூட துர்க்கை அம்மன் சன்னதி திறந்தே வைக்கிறாங்க, கோவிலை திறந்து வச்சிடுறாங்க. அது உள்ளே போயிட்டு நம்ம அந்த நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நம்மளால் முடிஞ்சது அந்த துதி, அந்த துர்கா சரணம் பாடுங்க. பாடிட்டு அந்த விளக்கை ஏற்றுங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு. ஆனால் என்னோட என் வயசுக்கு நான் சொல்கிறேன், நான் இல்லை எலுமிச்சம்பழ தீபம் நான் ஏற்றுவேன். எப்பவுமே எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றினா நம்மளுக்கு தடைகளை உடை தெரிவாள் துர்காதேவி. அதனால் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றலாம் தாராளமாக. அதை நம்ம ஏற்றி வச்சுட்டு வரலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் பண்ணணும். என்னென்னா, வீட்டிலேருந்தே கிளம்பும் பொழுது ஒரு வெற்றிலை, நீங்கள் இப்போ நான் வீடியோ பார்த்த உடனே வெற்றிலை எப் எப்பவுமே வெற்றிலை என்பது அருகில் இருக்கிற கடையில் கூட நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த வெற்றிலையை வாங்கிட்டு வந்து அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முருகனை நினைத்து, இந்த நான் துர்காதேவிக்கு தான் செய்ய சொல்கிறேன், ஆனால் நீங்கள் முருகனையும் நினைத்து கல்லுப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகு, அந்த பச்சை வெற்றிலையில், பச்சை வெ வெற்றிலைனாலே சாதாரண எந்த வெற்றிலை வேணாலும் இருக்கலாம். அந்த வெற்றிலையில் இதை ரெண்டுத்தையும் வச்சு ஒரு சிகப்பு கலர் நூலால் அந்த கல்லுப்பு வந்து வெற்றிலையை ஓட்டை போடாத அளவுக்கு கொஞ்சமாக வைங்க. அதே மாதிரி ரெண்டு வெத்தலை வச்சு கூட மடிச்சுக்கலாம். மடித்து சிகப்பு நூலால் கட்டிக்கோங்க. இதை எடுத்துகிட்டு போய் துர்காதேவி பாதத்தில் வைங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சை பழ தீபம் ஏற்றுறீங்களோ இல்லை சாதா விளக்கு ஏற்றுறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். இந்த துர்காதேவியை அந்த தடைகளை உடைத்தெறிவாள். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து எங்கே வைக்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். இப்போ என்னால் வந்து நான் கோவிலுக்கு போக முடியாதுமா, அப்போ நான் ஏ அப்படியே நான் பூஜை அறையிலே இந்த விஷயம் நான் செய்யட்டுமானா தாராளமாக செய்யலாம், தவறொன்றும் கிடையாது. ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு ராகு காலத்துக்கு நான் ஏற்றுறேன்னு வேண்டிக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமை தோறும் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த வெற்றிலையில அந்த கல்லுப்பும் அந்த மிளகும் இந்த மூன்று பொருளும் சேரும் இடத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் விலகிடும். இது ஒரு நாள் அந்த ப பகல் ஃபுல்லும் வச்சுருந்துட்டு இரவு நேரம் ஃபுல்லும் இருக்கட்டும், மறுநாள் அதை எடுத்து ஓடுற தண்ணி இருந்தால் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது கால்படாத இடத்துல அதை போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னா தடைகள் உடைந்தெறியும். அந்த இடத்துல எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் உடைத்தெறிவாள். முருகன் முருகனுக்கும் அந்த இந்த இது பலிக்கும். அடுத்தது துர்காதேவிக்கும் இது நட இது செய்யலாம். நீங்கள் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.